சத்சரிதம், சத்சரிதமே தெரியல, அது என்னன்னே தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க சத்சரிதம்லேருந்து பதில் சொல்லுவேன் அப்படிங்கிறீங்க, சத்சரிதம் தான் நமக்கு பதில் சொல்லுதுங்கிறீங்க. நிறைய சகோதரிகள் கேட்டாங்க என்கிட்ட ஃபோனில். அதனால தான் இந்த கொஸ்டினே வந்தது. பாபா இருக்கும்போதே எழுதிய ஒரு மாபெரும் காவியம் தான் சத்சரிதம். ஹேமத் பந்த் அவரை தான் எழுத வச்சார், பிரமாதமாக எழுத வச்சார். இன்று வரைக்கும் நம்மெல்லாம் வந்து பயனடைந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம். நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த சத்சரிதமில் ஓப்பனிங்லேயே சொல்லியிருப்பாங்க அதை. சத்சரிதத்துக்கும் கோபுரம் டிவிக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. ரெண்டுமே நவம்பர் இருபத்தி ஆறு தான் ரிலீஸ் ஆச்சு. கோபுரம் டிவி நவம்பர் இருபத்தாறாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. சத்சரிதமும் நவம்பர் இருபத்தாறாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. அப்படி ஒரு மாபெரும் கொடுப்பினையை பாபா நமக்கு கொடுத்தார். சத்சரிதத்தில் பிரமாதமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை எல்லாருமே ஒரு முறையாவது படிக்கணும். எடுத்தோடனே சப்தாகம் செய்யாதீங்க. நான் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லையுமே சொல்கிறேன். அப்போ தான் முத முத சத்சரிதம் படிக்கிறீங்கன்னா சப்தாகம் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் என்ன கண்டென்ட் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? புரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். அப்படி சப்தாகம் செய்தால் பல நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை பிரிச்சிங்க, அந்த ஃபஸ்ட்டு பேஜ்லேயே போட்டிருக்காங்க, சப்தாகம் செய்யுங்கள்னே போட்டிருக்காங்க. சத்சரிதம் படித்தோம்னா நமக்கு மாபெரும் புண்ணியம். சத்சரிதமும் ஸ்தவன மஞ்சரியும் ஒரு மாபெரும் பொக்கிஷம், நமக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷங்கள். அது ரெண்டையும் நம்ம வந்து வீட்டில் பத்திரமா வச்சுக்கணும். தினமும் கேளுங்கள் ஸ்தவன மஞ்சரியை, சத்சரிதத்தை படியுங்கள். ஒரு சாப்டர் படிக்க முடியலனோட வருத்தப்படாதீங்க. ஒரு சாப்டரில் அந்த அற்புதத்தில் ஒரு அற்புதம் படித்தா கூட போதும். புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், அவ்வளோதான்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.